Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் நம்ம கோடி ரூபாய் கடனும் தீர்ந்து செல்வம் சேர்றதுக்குரிய ஒரு அற்புதமான ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு இந்த பலன்களை கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விநாயகரை மாதிரி ஒரு எளிமையான கடவுள் கிடையவே கிடையாது. அதே டயத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறதும் மிக எளிய முறையில் வழிபட்டாலும் விநாயகர் நமக்கு வரங்களையும் வளங்களையும் வாரி வழங்குவார். அப்பேற்பட்ட எளிமையான விநாயகருக்கு பூஜை செய்து வழிபடுறதுக்கு சிறப்பு நாளாக கருதப்படுவது பார்த்தீங்க அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி தான். சங்கடம் என்றால் துன்பம், ஹர என்றால் அறுப்பவன், சதுர்த்தி என்றால் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய நான்காவது நாளுங்கிறது தான் பொருள். அதாவது சங்கடஹர சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய சதுர்த்தி நான்காவது நாள் தான் சதுர்த்தி தினமா சங்கடஹர சதுர்த்தியா கொண்டாடப்படுது. நமக்கு வரும் சங்கடங்களை சங்கடஹர சதுர்த்தி என்று விநாயகரை பூஜை செய்து வழிபட்டோம் அப்படின்னா போக்க வல்லவர் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் தான். மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல நம்ம இந்த வழிபாடை பண்றதுனால நம்மளோட சங்கடங்கள் அறவே நீக்கப்படும். மாதா மாதம் வரக்கூடிய சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபாடு பண்றவங்க எப்பயும் பண்ற மாதிரி பண்ணலாம். அதாவது விரதம் எப்போ முடிக்கணும் அப்படின்னா சதுர்த்திக்கும் சந்திரனுக்கும் அதிக நெருக்கம் உண்டு. அந்த நாளில் சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடத்தை நீக்கியதாக புராண கதைகள் இருக்கு. அதாவது விநாயகர் சந்திரனுக்கு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சாரு. அதனால சங்கடகர சதுர்த்தி என்று பொதுவாக காலையில இருந்து விரதம் இருந்து இரவு சந்திரனை பார்த்து விட்டு தான் அந்த விரதத்தை முடிக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ நாம இப்ப சொல்லக்கூடிய வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா விரதம் இருக்கிறவங்களும் செய்யலாம், விரதம் இல்லாதவங்களும் செய்யலாம். அதாவது நமக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு எப்பயும் செய்யக்கூடிய பூஜைகள், அதாவது வீட்டில் காலையில எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்றது. அதாவது மஞ்சள் விநாயகர், அதாவது ஒரு வெற்றிலையில கொஞ்சம் மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சம் அருகம்புல் இலைகளை நம்ம போட்டுக்கணும். அருகம்புல்ல இந்த வழிபாடை வீட்டில் பண்ணதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்கு கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள சின்ன சின்ன விநாயகர் கோவில் நிறைய இருக்கும் நம்ம வீட்டு பக்கத்தில். அந்த கோவிலுக்கு போய் நம்ம விநாயகரை 11 முறை வலம் வரணும். வந்துட்டு அவருக்கும் கோவிலில் உள்ள விநாயகருக்கு அருகம்புல் அல்லது எருக்கம்பூ கொண்டு அர்ச்சனை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அருகம்புல் அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது மிகவும் விசேஷம். அதே டயத்தில் கோவிலுக்கு போகும்போது பால், கற்கண்டு, உலர்ந்த திராட்சை இதில் ஏதாவது ஒரு பழத்தை கொண்டு போய் கொடுக்கலாம். முடிஞ்சால் நெய்வேத்தியமாக சுண்டல், கொழுக்கட்டை இதை கொடுக்குற பழக்கமும் வச்சுக்கலாம். அன்றைய தினம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா 11 அகல் விளக்கு எடுத்துக்கணும். அதாவது 11 அகல் விளக்கு அன்றைய தினம் நம்ம முதல்ல எப்பவும் விளக்கேற்ற முறை பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் திரி போடுற பழக்கமாக வச்சுக்கணும். அதாவது எண்ணெய் இல்லாமல் மஞ்சள் குங்குமம் வச்ச அகல் விளக்குல திரி போட்டுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றக்கூடாது. விளக்கேற்ற முறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம் குங்குமம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போட்டு விளக்கேற்றணும். இப்போ 11 விளக்கு ஏற்றியாச்சு. அடுத்து வர சங்கடஹர சதுர்த்தி அன்று நம்ம 10 விளக்கா ஏற்றணும். அதுக்கடுத்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி என்று 9 விளக்கு. இப்படி படிப்படியாக நம்மளோட ஒவ்வொரு விளக்குகளோட எண்ணிக்கையை நம்ம குறைச்சிக்கிட்டே வந்து ஒரு விளக்கு வரைக்கும் ஏற்றி நம்ம விளக்க வழிபாடை முடிச்சுக்கலாம். இப்படி நம்ம விளக்குகள் குறைய குறைய நம்மளோட பிரச்சனைகளும் சரி சங்கடங்களும் சரி குறைஞ்சிக்கிட்டே வருங்கிறது ஒரு வைதிகம். அதே மாதிரி இந்த வழிபாடை 11 வாரம், அதாவது 11 விளக்குல ஆரம்பிச்சு ஒரு விளக்கு வரைக்கும் ஏற்றி நம்ம விளக்கேற்றும் போது நமக்குரிய அந்த ஒவ்வொரு விளக்கு ஏற்றும் போது நம்மளோட சங்கடங்கள் என்னவோ அதை சொல்லி சொல்லி வழிபாடு பண்ணணும். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட சங்கடங்கள் தீர்ந்து விநாயகர் நம்ம வாழ்க்கையில ஒளி ஏற்றி வைப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தி இந்த மாதம் மார்கழி மாதத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில வருது. மார்கழி 26ஆம் தேதி வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தியை நம்ம பயன்படுத்திக்கலாம். சங்கடஹர சதுர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த தடவை 2 நாளா பிரிஞ்சு வருது. சங்கடஹர சதுர்த்தி திதி தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 10 12:09க்கு பிற்பகல் தொடங்குது. மறுநாள் ஜனவரி 11 பிற்பகல் 2:31 வரைக்கும் இருக்கு. அதாவது நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்றவங்க 10ஆம் தேதியை வழிபாடு பண்ணுங்க. மாலை நேரத்துல நடக்கக்கூடிய நம்ம அபிஷேகங்கள், விநாயகருக்குரிய அபிஷேகங்கள் வந்து மாலை நேரங்கள்ல தான் நடைபெறும். அந்த மாலை நேரம் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி 10 தான் வருது. பொதுவா விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த நேரம்னா சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் வழிபாடு பண்றது மிக சிறப்பு. 6 to 8, அதாவது சில கோவில்கள் 5 மணிலேருந்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அபிஷேகங்கள் பார்த்து முடிச்சுட்டு நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்றதுனாலும் சரி வழிபாடு பண்ணிக்கலாம். இப்போ இந்த விளக்கை வந்து நம்ம யாருக்காகனாலும் விளக்கேற்றலாம். அதாவது இப்போ வந்து வீட்டில் வந்து பெண்களுக்கு வந்து, அதாவது வீட்டில் குழந்தைகளுக்கு வந்து திருமண தடை இருந்தது அப்படின்னா அதை நினச்சி நம்ம அம்மா அப்பா யாருனாலும் சரி இந்த விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். இப்போ இந்த விளக்கேற்றி வழிபடும் பொழுது பெண்களுக்கு வந்து மாதவிடாய் காலமாக இருந்தது அப்படின்னா அந்த மாதத்தை வந்து தவிர்த்துட்டு அடுத்த மாதத்துலேருந்து நம்ம 11 வாரம் அந்த 11 வந்து கரெக்டாக வந்து நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணலாம். இப்போ நம்ம சங்கடங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா சில பேருக்கு செல்வம் குறைவாக இருக்கும், அதாவது கடன் பிரச்சனைகள் இருக்கும், குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கலாம், திருமண தடை இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சங்கடங்களை நம்ம தீர்க்கணும் அப்படின்னா விநாயகருக்கு நம்ம இந்த மாதிரி 11 வாரம், அதாவது 11 மாதம் சங்கடஹர சதுர்த்தி என்று நம்ம விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் சங்கடங்கள் இல்லாமையே நமக்கு நாளடைவில் தேய்ந்து மறைந்து போயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.